ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிப்போம். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு கிறிஸ்துவின் பிரதான கட்டளை. நமக்கு ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். என்ன? நாம் என்ன செய்யணும்? கர்த்தருடைய வேலையை நாம் என்ன செய்யணும்? நாம் செய்யணும். ஒருவேளை நாம் செய்யக்கூடிய ஊழியத்தில் ஒருவேளை கனிகள் இல்லாமல் இருக்கலாம். நாம் உற்சாகத்தோடு நாம் என்ன செய்யணும்? செய்யணும். அப்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்னா, நம் மூலமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஏனென்றால் ஏசாயா தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் அழைக்கிறார், நீ என்னுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும், யார் எனது காரியமாய் போகும் போவார் என்று சொல்லி அழைக்கும் பொழுது ஆண்டவர் அவர் ஏசாயா தீர்க்கதரிசி உடனடியாக நான் போகிறேன், என்னை அனுப்பும் என்று சொன்னவுடன் அதன் பின்பகுதியில் பார்க்கிறோம், ஒரு கடினமான ஒரு ஊழியம். நீ சொல்லுவ கேட்க மாட்டாங்க, நீ சொல்லுவ கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு கண் இருக்கும் பார்க்க மாட்டாங்க, காது இருக்கும் கேட்க மாட்டாங்க, அவர்களுக்கு இருதயம் இருக்கும், உணர முடியாத இருதயம் அவர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் மத்தியில நீ ஊழியத்தை செய்ய போற என்று சொல்லி ஒரு அழைப்பை ஏசாயா தீர்க்கதரிசிக்கு கொடுத்த பொழுது அவர் என்ன செய்தார்? அதை ஏற்றுக்கொண்டார். இந்த நாளிலும் ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் அப்பேற்பட்ட அழைப்பை நாம் பெற்றிருக்கிறோம். நாம் நமக்கு தெரிந்த ஒரு வேத பகுதி தான் மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது கிறிஸ்துவின் பிரதான கட்டளையை நாம் பார்க்கிறோம். நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் என்ன செய்யணும்? சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு என்ன செய்யுங்க? ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரதானமான கட்டளைகளை தந்து என்ன செய்திருக்கிறார்? சென்றிருக்கிறார். இரண்டு காரியங்கள். முதலாவதாக ஒரு காரியம், ஒரு சில காரியங்களை எப்படி இந்த கிறிஸ்துவின் பிரதானமான கட்டளையை பெற்ற நாம் எப்படி ஊழியம் செய்ய வேண்டும், எப்படி செய்யக்கூடாது, எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதை ஒரு ஒரு சில வார் வசனங்களை நாம் சேர்ந்து நாம் வாசிக்க இருக்கிறோம். நம்முடைய வேத புஸ்தகத்தை முதலாவது எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திற்கு நேராக நாம் திருப்பிக் கொள்ளலாம். எசேக்கியேல் பக்கம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. எசேக்கியேல் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதுவே எருசலேம், புறஜாதிகளின் நடுவே நான் அதை வைத்தேன், அதை சுற்றிலும் தேசங்கள் இருக்கிறது. அது புறஜாதிகளை பார்க்கிலும் என் நியாயங்களையும் தன்னை சுற்றிலும் இருக்கிற தேசங்களை பார்க்கிலும் என் கட்டளைகளையும் அக்கிரமமாக மாற்றி போட்டது. அவர்கள் என் நியாயங்களை வெறுத்து என் கட்டளைகளில் நடவாமற் போனார்கள்.
இந்த வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை. என்ன? ஆண்டவர் இஸ்ரவேல் தேசத்தை என்ன செய்தாராம்? புறஜாதிகள் மத்தியில அந்த தேசத்தை வைத்தார். அந்த தேசத்தை தம்முடைய ஜனமாக தெரிந்து கொண்டார். வேதத்துல ரொம்ப பிடித்தமான ஒரு எனக்கு பிடித்த ஒரு வசனம், நம்ம அவர் நம் மீது அன்பு வைத்ததுனால தான் அவர் என்ன செய்தார்? நம்மை தெரிந்து கொண்டார். நம்முடைய கிருபையினாலோ நம்முடைய சாதுரியத்தினாலும் அல்ல, அவருடைய அன்பு, அவருடைய கண் அவருடைய கண்கள் நம் மீது பட்டதுனால நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி அந்த சொற்ப ஜனம், இஸ்ரவேல் ஜனம் ஒரு சிறு கூட்டம். அந்த சிறு கூட்டத்தை கர்த்தர் ரட்சித்து அவர்களை பிரித்தெடுத்து அவர்களை என்ன செய்தார்? ஒரு தேசமாய் குடியேற செய்து அவர்களை சுற்றிலும் புறஜாதிகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் அவர்களை வைத்தார். வைத்து அவர்களை கட்டளைகளையும் பிரமாணங்களையும் எழுதி கொடுத்தார். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்களாம்? மற்றவர்களை பார்க்கிலும் மோசமாக நடந்து கொண்டார்கள். இன்றைக்கு கிறிஸ்துவின் பிரதானமான கட்டளைகளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், அறிகிறவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பிரதானமான ஒரு அழைப்பை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த அழைப்பை பெற்ற நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தைகளின் பிரகாரம் வாழ்ந்து பிரசங்கம் செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளை பார்க்கிறவங்க என்ன செய்யணும்? பரவாயில்ல, அந்த குடும்பம் எப்படியோ இருந்துச்சு, கர்த்தருக்குள்ள வந்த பிறகு நன்றாக ஆசீர்வாதமாக இருக்காங்க, அவர்கள் நல்ல சாட்சியுள்ள ஜீவியை வாழ்றாங்க, இதற்கு முன்பாக ரொம்ப மோசமான குடும்பமா இருந்தாங்க, அந்த மனுஷன் மோசமான மனுஷன், சண்டை போடுறவன், அந்த குடும்பம் மோசமான குடும்பம், ஆனா இப்போ இந்த குடும்பம் வித்தியாசமான ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்லி நம்ம நம்ம சுற்றி இருக்கிறவர் மத்தியில ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்வை வாழ்ந்து என்ன செய்யணும்? கர்த்தருடைய வார்த்தைகளை என்ன செய்யணும்? பிரசங்கிக்கணும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். இரண்டாவதாக ஒரு வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்க இருக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஆறாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். எட்டாவது வசனம், ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். இந்த வேத பகுதியில ஆதி திருச்சபையை குறித்து பார்க்கிறோம். ஆதி திருச்சபையில அவர்கள் என்ன செய்தார்களாம்? பரிசுத்த ஆவிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அவர்கள் என்ன செய்தாங்க? ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
அவர்கள் மூலமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். இன்றைக்கும் நாம இந்த ஊழியத்தை செய்கிறதற்கு கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம் இந்த ஊழியத்தை செய்கிறதற்கு முன்பாக நாம என்ன செய்யணும்? தனிப்பட்ட ஜீவியத்துல என்ன செய்யணும்? நல்ல ஒரு ஜெபம் உள்ள ஒரு ஜீவியம் நமக்கு வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் குடும்பமாய் கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய ஒரு ஒரு கிருபை வேண்டும் நமக்கு. வீட்டுல ஜெபம் இல்லாம நம்ம தெரு தெருவா போய் பிரசங்கம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம வீட்டுல ஒரு பாடல் கூட நம்ம பாடாம குடும்பமாய் அமர்ந்து ஒரு பாடலை பாடி ஒரு வேத பகுதியை வாசித்து நம்ம ஜெபிக்காம தெரு தெருவா பிரசங்கம் செய்து வேஸ்ட். அதனாலதான் இந்த வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசித்து காண்பித்தேன். என்ன, நம்ம என்ன செய்யணும்? சுவிசேஷத்தை இந்த மாதத்துல நாம் நிறைவேற்ற இருக்கிறோம். அதற்கு முன்பாக நம்மை நாமே என்ன செய்யணும்? சோதித்தறிந்து நம்ம இடத்துல இருக்கக்கூடிய நல்ல குணத்துக்குள்ள நம்ம நல்ல குணத்துல நம்ம வளருவோம். விசேஷித்தம் நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் திரும்பி நம்மை கர்த்தருக்கு முழுவதும் ஒப்பு கொடுத்து ஊழியம் செய்யும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எனவே இரண்டு காரியங்கள் இந்த வேத பகுதியிலிருந்து எப்படி ஊழியம் செய்யணும்? நன்றாக ஜெபத்துல தரித்திருந்து விசுவாசத்தோடு வல்லமையை தரித்து கொண்டு பரிசுத்த ஆவியில நிறைந்து நம்ம என்ன செய்யணும்? குடும்பமாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும். எப்படி செய்யக்கூடாது? நம்ம நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியில ஒரு சாட்சி இல்லாத ஜீவியம் வாழாம நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த ஊழியத்தை என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் சாட்சி இல்லாத ஒரு வாழ்வை வாழ்ந்தாங்க, கர்த்தர் வேதனைப்பட்டார். சரி, இப்பொழுது ஒரு மூன்று காரியங்களை உங்களுடைய சிந்தனைக்காக நான் வைக்கிறேன். வாசிக்கிட்ட வேத பகுதிக்கு நேராக நம்முடைய சிந்தனையை நாம் திருப்புவோம். இந்த அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்திற்கு நேராக நம்முடைய சிந்தனைகளை நாம் நம்முடைய கவனத்தை நாம் செலுத்துவோம். முதலாவதாக சுவிசேஷ நாம் செய்யும் பொழுது அந்த சுவிசேஷம் என்ன செய்யும்? நாம் கர்த்தருடைய வல்லமையில பலப்பட்டு நாம் கர்த்தருடைய சமூகத்துல ஜெபம் செய்து கர்த்தருக்காய் வல்லமையாய் மாறி நாம் ஊழியம் செய்யும் பொழுது அந்த சுவிசேஷத்தின் மூலமாக என்ன நடக்கும் என்பதை குறித்து நான் ஒரு மூன்று காரியங்களை நான் வைக்கிறேன். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. கர்த்தர் உங்களை தம்முடைய ஆவியினால் நிரப்புவாராக. வசனத்தினால் கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. இரண்டு வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். முதலாவது எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனம் எட்டாவது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிப்போம். நான்கு எட்டு. சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். எட்டாவது வசனம், அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. முதலாவது நாம் சுவிசேஷத்தை நாம் பிரசங்கிக்கும் பொழுது அந்த வசனம் என்ன செய்யுமா? அந்த ஜனங்கள் மத்தியிலே மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறவர்கள், நீங்க ஒருவேளை உங்க உங்க வாழ்க்கையில நீங்க கவலையோடு கூட இருக்கீங்களா?
நீங்க உங்களை மீண்டும் சரி செய்து கொள்ளுங்க. காரணம் என்னன்னா, இந்த சுவிசேஷத்தை ஆண்டவர் உங்களுக்குள்ளாக எதற்கு தந்திருக்கிறாருன்னா, நீங்க மற்றவர்களை போல வாழ்ந்து விடக்கூடாது. நீங்க என்ன செய்யணும்? சமாதானத்தோடு வாழணும், சந்தோஷத்தோடு வாழ வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் இந்த சுவிசேஷத்தை உங்களுக்கு தந்து உங்களையும் என்னையும் என்ன செய்திருக்கிறார்? ரட்சித்திருக்கிறார். ஒரு வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்க இருக்கிறோம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அப்போஸ்தலனாகிய பவுல் திருச்சபைக்கு சொல்லும் பொழுது, இந்த சுவிசேஷ வார்த்தைகள் உங்களிடத்துல வந்திருக்கிறது, உங்களிடத்துல சந்தோஷம் வேண்டும், நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கவலை இல்லையா என்று நாம் கேட்போம் என்றால், அவர் அதிக அவர் என்ன செய்தார்? ஊழியத்தை செய்யும் பொழுது அவர் அதிகமாய் நெருக்கப்பட்டார். அவருடைய வாழ்க்கையில முழு அவருடைய வாழ்க்கையில அவருடைய பிரயாணத்துல கர்த்தர் அவர் மூலமாக அநேக அற்புதங்களை செய்தாலும் அவர் அநேக அநேக முறை என்ன செய்தார்? அடிகள் அடிக்கப்பட்டார். அநேக உபா அநேக உபத்திரவத்தின் வழியாக கடந்து சென்றார். ஆனாலும் அவர் என்ன செய்கிறார்? சந்தோஷமாய் இருக்கிறார். அதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை நாம் சொல்லும் பொழுது, பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்னா, அதற்கு முந்தைய பகுதியில் நீங்கள் வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அவர்கள் மிகுந்த வேதனையோடு அந்த இடத்துல நன்றாக ஊழியம் செய்கிறாங்க. அவர்களை அடித்து, அவர்களை கேவலப்படுத்தி, அவர்களை தூக்கி என்ன செய்யறாங்க? சிறைச்சாலையில அவர்கள் என்ன செய்யறாங்க? வை காவலில் வைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அவங்க என்ன செய்யறாங்க? அந்த இடத்துல சந்தோஷமாய் கர்த்தரை பாடி என்ன செய்யறாங்க? என்னை மகிமைப்படுத்துறாங்க, ஜெபிக்கிறாங்க, பாடல்களை பாடுகிறாங்க. இன்றைக்கும் இந்த சுவிசேஷம் உங்களிடத்துல வந்திருக்கிறது. முதல்ல உங்களுக்குள்ள என்ன செய்யணும்? ஒரு சந்தோஷம் வேணும். ஒருவேளை நீங்க சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு என்ன வேணும்? சந்தோஷம் வேணும். என்னிடத்துல சுவிசேஷம், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு சமாதானம் வேணும், எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நாம ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்களுக்கு என்ன செய்வாராம்? கர்த்தர் மிகுந்த சந்தோஷத்தை தருவாராம். எனவே நீங்க சோர்ந்து போகாம கர்த்தருடைய ஊழியத்தை செய்யுங்க. இந்த வாரத்திலும் நாம் சாட்சி வார ஊழியத்தை நாம் செய்ய இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நீங்கள் அநேகர் உற்சாகத்தோடு ஊழியம் செய்றீங்க, அநேக பகுதியில சண்டே கிளாஸ் எடுக்கிறீங்க, பெண்களாய் கூடி ஜெபிக்கிறீங்க. உங்களுடைய ஊழியம் ஒரு நாளும் வீணாய் போகாது. உங்கள் மூலமாக விதைக்கப்படுகிற வார்த்தைகள் நிச்சயம் என்ன செய்யும்? ஒரு நாள் கனி கொடுக்கும். உங்கள் மூலமாய் சத்தியத்தை அறிந்தவர்கள் ஒரு நாள்ல சொல்லுவாங்க, இன்றைக்கு நான் சந்தோஷமாய் இருப்பதற்கு, இன்றைக்கு நான் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு முக்கியமான காரணம் இவர்கள், இவர்கள் மூலமாக நான் ரட்சிக்கப்பட்டேன். ஒருவேளை அன்றைக்கு நாங்கள் எப்படியோ இருந்தோம், இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாய் இருக்கிறோம், அதற்கு காரணம் சுவிசேஷம் என்று சொல்லுவாங்க. எனவே இந்த சுவிசேஷம் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். இரண்டாவதாக இரண்டு வசனங்களை நாம் சேர்ந்து வாசிப்போம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை முதலாவது வாசிப்போம். ஏன்னா அந்த நான்காவது வசனத்துல தான் ரொம்ப வார்த்தைகள் பிரயோஜனமான வார்த்தைகளுக்கு சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். ரொம்ப பிரயோஜனமான வார்த்தை. நான்காவது வசனத்தையும் பதிமூன்றாவது வசனத்தையும் சேர்ந்து வாசிப்போம். முதலாவது நான்காவது வசனம், சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். பதிமூன்றாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான். இந்த வேத பகுதியில ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். சீமோன் என்கின்ற ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். சுவிசேஷத்தின் மூலமாக, பிலிப்புவின் ஊழியத்தின் மூலமாக ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? அவன் மனிதனாக மாறுகிறான். அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய மனதுல ஒரு மாற்றம் வருகிறது. அதுவரை அவன் என்ன செய்தானா, ஏமாற்றி பிழைப்பு செய்து கொண்டிருந்தான். நீங்க வேதத்தை வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வேத பகுதியில அந்த ஜனங்கள் நம்புகிறார்கள், இவன் தான் பெரிதான சக்தி என்று சொல்லி நம்புகிறாங்க. அவன் அந்த ஊரையே என்ன செய்திருந்தான், தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் சுவிசேஷ வசனத்தை கேட்டவுடன், அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்த்தவுடன் அவனுடைய மனதில் ஒரு மாற்றம் வருகிறது. இல்லை, நாம் தவறு செய்யக்கூடாது, இல்லை நான் இந்த வேலை செய்யக்கூடாது, நான் இப்படிப்பட்ட நான் வேலைகளை செய்யக்கூடாது என்று சொல்லி அந்த மனிதன் என்ன செய்கிறான், மனதில் ஒரு மாற்றத்தை பெறுகிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் செய்யக்கூடிய அந்த ஒரு சிறிய ஒரு ஊழியம் என்ன செய்யும்னா, அந்த பிள்ளைகளோடு கூட பேசும். சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அவர்களோடு கூட பேசும். அதிலும் வல்லமையாய் நாம் ஊழியத்தை செய்யும் பொழுது இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், பிலிப்புவின் மூலமாக கர்த்தர் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தார், பிசாசுகள் ஓடினது. இப்படி நாம் வல்லமையாய் நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறவர்கள் என்ன செய்வாங்க, அவருடைய மனதில் ஒரு மாற்றம் வரும். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் என்ன செய்வோம், உற்சாகத்தோடு ஊழியம் செய்வோம். கர்த்தர் நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என்ன செய்வார்னா ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவார். இந்த வசனத்தை நமக்கு எப்படி பிரயோஜனமாக எடுத்துக்கொள்வது? நம்முடைய வாழ்க்கையிலும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், சுவிசேஷத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சுவிசேஷத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்டிருக்கிற உங்களுடைய மனது மாறி இருக்கிறதா, என்னுடைய மனது மாறி இருக்கிறதா என்று நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். கடைசியாக அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிப்போம். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு சேர்ந்து வாசிப்போம். முப்பத்தி ஆறு சாரி ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் ஆ முப்பத்தாறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு சேர்ந்து வாசிப்போம். இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஓரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றான். அதற்கு பிலிப்பு, நீ முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடை இல்லை என்றான். அப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ரதத்தை நிறுத்த சொன்னான். அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். இந்த வேத பகுதியில பார்க்கிறோம், சுவிசேஷத்தை ஆவியானவர் இந்த காந்தாகை மந்திரியின் இடத்துல பிரசங்கிக்கும்படியாய் பிலிப்புவை ஏவுகிறார். காந்தாகை மந்திரியின் இடத்துல பிலிப்பு பிரசங்கத்தை, அந்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார். காந்தாகை அவர் என்ன செய்கிறார்? அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறார். அதன் அர்த்தத்தை புரியாமல் இருக்கிறார். அப்படி புரியாமல் இருக்கும் பொழுது பிலிப்புவின் மூலமாக சுவிசேஷம் செல்லுகிறது. அவர் புரிந்து கொள்கிறார். புரிந்து கொண்ட உடனே அவர் என்ன செய்யறார்னா சத்தியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது ஒரு பகுதியில அப்போஸ்தலனாகிய பவுல் செல்வார், அத்தேனா என்ற பட்டணத்துக்கு செல்லும் பொழுது அத்தேனா பட்டணத்தார் இந்த பவுல் மூலமாக இவன் என்ன சொல்ல போகிறான், இந்த வாயாடி என்ன சொல்ல போகிறான் என்று சொல்லி எல்லாரும் என்ன செய்வாங்க, உட்கார்ந்திருப்பாங்க. அந்த அத்தேனா பட்டணத்தாருடைய முக்கியமான ஒரு நோ அவங்க என்ன செய்வாங்க, ஏதாவது புதிய சிந்தனைகள் வருமா, புதிதான வார்த்தைகள் வருமா என்று சொல்லி அவர்கள் என்ன செய்வாங்க, அந்த வார்த்தைகளை கேட்டுறதுல அவங்க அவங்களுடைய வேலையே என்னன்னா புதுசா ஏதாவது கருத்துக்கள் வருமா அதை கேட்போம் என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அந்த ஜனத்தின் மத்தியில அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கிக்கும்படியாய் செல்லுகிறார். ஆவியில ஒரு ஏவுதலை அடைகிறார். அப்பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லுவார். நீங்கள் அறியாமல் ஒரு தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க, ஆராதித்து கொண்டிருக்கிறீங்க, அவரை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாய் வந்திருக்கிறேன். இன்றைக்கும் மற்ற மார்க்கத்தாரை குறித்து பார்க்கும் பொழுது அவர்கள் நம்மை விட பக்தியில் கூடினவர்கள். அதை நம்ம என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. அவர்கள் நம்மை விட என்ன செய்வாங்க, இன்னும் அதிகமாக என்ன செய்வாங்க, கடவுளுக்காக என்ன செய்வாங்க, பிரயாசப்படுவாங்க. அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா சுவிசேஷம் ஒருவனுக்குள்ளாக வரும் பொழுது அந்த சுவிசேஷம் என்ன செய்யும், அவர்களை சத்தியத்திற்குள்ளாக நடத்தும். அவர்களை என்ன செய்யும், சத்தியத்திற்கு நேராக என்ன செய்யும், நடத்தும். இந்த வேத பகுதியில பார்க்கிறோம், பிலிப்பு பிரசங்கிக்கிறார், அந்த வசனத்தை கேட்கிறார். கேட்கும் பொழுது ஆவியில உணர்வடைகிறார். நான் ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கிறார். ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்கிறார். ஆவியானவர் பிலிப்பு என்ன செய்கிறார், அழைத்து செல்கிறார். கர்த் காந்தாகை மந்திரி கர்த்தருக்கு நன்றி செலுத்திவிட்டு என்ன செய்கிறார், தன்னுடைய பயணத்தை தொடர்கிறார். நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன ஊழியம், அந்த ஊழியம் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு சிறு கூட்டத்தை சத்தியத்திற்குள்ளாக என்ன செய்யும், நடத்தும். எனவே கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிற நீங்களும் நானும் கர்த்தருடைய ஊழியத்தை நாம் செய்வோம். இந்த வசனத்தை நமக்கு பிரயோஜனப்படுத்திக் கொள்ளலாம். எப்படி இந்த வசனத்தை எனக்கு எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ளலாம்? கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிற நீங்களும் நானும் சத்தியத்துல நடக்க வேண்டும். அதைத்தான் யோவான் சொல்லும் பொழுது, அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லும் பொழுது, என் பிள்ளைகள் சத்தியத்திலே நடக்கிறார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என்னுடைய பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்ற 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 வார்த்தையை நான் கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது என்று சொல்லி யோவான் சொல்லுகிறார். இன்றைக்கும் ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் கர்த்தருடைய சத்தியத்தில் நடக்கிறோமா என்று நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை குறைகள் இருந்தால் நம்மை சரி செய்து கொள்வோம். கர்த்தருக்காய் ஊழியத்தை இன்னும் பிலிப்புவை போல, ஸ்தேவானை போல, ஏசாயா தீர்க்கதரிசியை போல நாம் என்ன செய்வோம்? வல்லமையாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோம். ஒருவேளை வார்த்தைகளை கேட்கிறவர்கள் விசுவாசித்தாலும் சரி, விசுவாசிக்க விட்டாலும் சரி, கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு ஒரே ஒரு வசனத்தை சேர்ந்து வாசித்து நம்மை நாமே அர்ப்பணித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். இந்த வசனம் ரொம்ப ஒரு பிரயோஜனமான ஒரு வார்த்தை. இதை நீங்க அடிக்கோடிட்டு வைத்துக் கொள்ளுங்க. ஆதி திருச்சபை பிரசங்கித்தாங்க, சிதறி போனவர்கள் பிரசங்கித்தாங்க. சேர்ந்து வாசிப்போம். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். கர்த்தர் தாமே திரு வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நம்மை நாமே கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஒரு விசை கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போம். அந்த எசேக்கியா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல ஒரு வசனம் வாசித்தோம். ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனம். கர்த்தருடைய கட்டளைகளை பெற்ற ஜனம் கர்த்தருடைய கட்டளைகளை மறந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டவரே, ரட்சிக்கப்பட்ட நாங்கள் அப்ப அந்த கட்டளைகளை மறந்துடக்கூடாது, உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம். நீங்க தந்திருக்கிற அந்த வேதத்தை நாங்கள் மறந்துடக்கூடாது, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிப்போமா? ஆண்டவரே, எங்களுக்கு தந்திருக்கிற அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்க விழுந்து போயிடக்கூடாது, எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கையில பாவம் செய்து நான் பாவத்திலேயே மரிச்சு போயிடக்கூடாது, எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஆண்டவரை நோக்கி நாம் கெஞ்சுவோம். இந்த வாழ்க்கை ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கை இல்லை. கர்த்தர் தந்திருக்கிற இந்த ஒரு ஒரு ஜீவியம் ஒரு சாதாரணமான ஒரு ஜீவியம் இல்லை. இந்த வாழ்க்கையில கர்த்தருக்காய் ஓட வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்தை நாம் தேட வேண்டும். கர்த்தரை யாரையெல்லாம் பார்க்கிறோமோ சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். ஆதி திருச்சபையில அப்போஸ்தலனாகிய பவுல், அது மாத்திரமல்ல, அவர்கள் ஊழியம் செய்து அந்த திருச்சபையாய் இருந்த அந்த ஒரு அந்தியோகியா திருச்சபையை பார்த்து சொன்னாங்க, இந்த திருச்சபை கிறிஸ்தவ திருச்சபை. அந்த ஒரு திருச்சபை பெயர் பெற்றது. ஒரு சாதாரணமான திருச்சபையாய் இருந்த அந்த ஒரு சிறு கூட்டத்தை பார்த்து சொன்னாங்க, இவர்கள் கிறிஸ்தவர்கள், இந்த கிறிஸ்தவர்கள், இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி அந்த திருச்சபையை பார்த்து புகழ்ந்தார்கள். இன்றைய தினத்திலும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம நம்மை பார்க்கிறவர்கள் சொல்லணும், இந்த கூட்டம், இந்த சபை கிறிஸ்தவ சபை, இங்க இருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லணும். அப்பேற்பட்ட ஒரு கிருபையை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி நாம ஜெபிப்போம். நம்ம நாமே ஜெபிப்போம். ஆண்டவரே, அன்றைக்கு பிலிப்பு, ஸ்தேவான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு தங்களை அர்ப்பணித்தார்களே, நூறு சதவீதம் தங்களை அர்ப்பணித்தார்களே.
கர்த்தருடைய சுவிசேஷத்திற்கு தங்களை அர்ப்பணித்தார்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு தங்களை அர்ப்பணித்தார்களே, இன்றைக்கு என்னை அர்ப்பணிக்க எனக்கு உதவி செய்யுங்க. இந்த வாழ்க்கையில ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கை இல்லை, இந்த வாழ்க்கையில ஜெபிக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க. இந்த வாழ்க்கையில நான் வேதத்தை வாசிக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க. இந்த வாழ்க்கையில அப்பா நான் என் மூலமாக அநேக அற்புதங்கள் நடக்கணும், உதவி செய்யுங்க. என்னை பார்க்கிற போது என் நான் பிசாசுகளை துரத்தணும், எனக்கு உதவி செய்யுங்க. வல்லமையினால் நான் தரிக்கப்பட்டிருக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய ஆவியினால் என்னை நிரப்புங்க, உம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்புங்க, சுவிசேஷ பாரத்தினால என்னை நிரப்புங்க என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மிகுந்த சந்தோஷம் உண்டாகும், மனது மாறும், சத்தியத்தை அறிந்து கொள்வார்கள். அன்புள்ள ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான நாளிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க கர்த்தர் தந்த நல்ல கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைகள் விதைக்கப்பட்டிருக்கிறது. விதைக்கப்பட்ட வார்த்தைகள் முப்பதாக, அறுபதாக, நூறாக கனி கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, எங்கள் மத்தியில, எங்கள் சபை மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுப்புதலை உண்டு பண்ணுங்க. ஆண்டவரே, எங்களுடைய குடும்பங்கள்ல ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் உண்டு பண்ணுங்க. எல்லா குடும்பங்களிலும் ஆண்டவரே திரும்ப ஒரு ஜெப ஆவியை கர்த்தர் ஊற்றுங்க. ஆண்டவரே, கர்த்தருடைய ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரே எங்களுடைய குடும்பங்கள்ல மீண்டும் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும், மீண்டும் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும். பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைகளாய் முற்றிலும் தங்களை ஒப்பு கொடுத்து கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்கிற ஒரு எழுப்புதலின் தீ எங்கள் பகுதியில, எங்களுடைய சபையில பற்றி எரியும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் வல்லமையாய் கிரியைகளை நடப்பிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். எல்லா குடும்பங்களையும் கட்டி வைத்திருக்கிற அந்தகார கிரியைகளின் சக்திகள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாகட்டும். யாரையெல்லாம் பிசாசானவன் கட்டி வைத்திருக்கிறானோ எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிசாசின் கிரியைகள் அறுக்கப்படட்டும் சுவாமி. பாவங்களை விட்டுவிட்டு கர்த்தருக்கு பிரியமாய் எழும்பி பிரகாசிக்கக்கூடிய எழுப்புதலின் ஆவியை ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் கர்த்தர் தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். எங்களோடு கூட பேசி இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். எழுப்புதலை தந்து கர்த்தர் நடத்துங்க. இப்பொழுதும் காணிக்கைகளை நாங்கள் படைக்க இருக்கிறோம். உற்சாகத்தோடு காணிக்கைகளை படைக்க உற்சாகத்தின் ஆவியை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.